நம்ம இசைஞானி இளையராஜா ஒரு சிறந்த பாடகர், இசையமைப்பாளர் மட்டுமல்லாமல் சிறந்த பாடலாசிரியரும் கூட. இவர் எழுதிய பாடல்கள் பெரும்பாலும் சூப்பர் ஹிட் தான். இவர் பாடிய பாடல்கள் எல்லாமே வேற லெவல். குறிப்பாக இவரது 80s மற்றும் 90s hits பாடல்கள் நம்மை இப்போதும் ரசிக்க வைக்கும் ரகங்கள் தான். இவர் பாடலாசிரியர் என்பதால் பிற பாடலாசிரியர்கள் பாடலிலும் பிழை இருந்தால் தயங்காமல் சுட்டிக்காட்டுவார். இதனால் அந்த பாடல் மேலும் மெருகேறி விடுகிறது. அவற்றில் ஒன்றை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இளையராஜாவை பொறுத்தவரை பாடல்களை சின்ன சின்ன திருத்தங்களை செய்வது வழக்கம். அப்படி செய்வது பாடலுக்கு பொருத்தமானதாக அமைந்து விடுகிறது என்கிறார் பாடலாசிரியர் மு. மேத்தா. சிறைக்கு வெளியில இருந்த ரேவதி பாட சிறைக்கு உள்ள இருந்த மோகன் udhaya geetham படத்தில் பாடுவார். ரேவதி பாடிய பாடலுக்கு பாட நிலாவே தேன் கவிதை பூமலர என்று எழுதியிருந்தார் மேத்தா. மோகன் பாடுவதாகவும் அதே வரிகளை எழுதினார். அதை படித்து பார்த்த இளையராஜா, மோகன் ஜெயிலுக்குள்ள இருக்காரு, அங்க எங்கிருந்து நிலா வரும்னு கேட்டுள்ளார். ஜன்னல் வழியா வரணும்னு மேத்தா அவருக்கு பதில் சொன்னாராம். தொடர்ந்து இது வாதத்துக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம், இந்த காட்சி அமைப்புக்கு சரியாக இருக்காது. அதனால நீங்க எழுதி இருக்கிற அந்த பாடல் வரிகள்ல பாடு நிலாவே என்பதற்கு பதில் பாடும் நிலாவே என்று ஒரு சின்ன திருத்தத்தை பண்ணினால் இந்த பாட்டு சரியாக இருக்கும்னு இளையராஜா சொல்ல உடனடியாக அதை மேத்தா மாத்தி உள்ளார். பாடல் வரிகளில் ஒன்றெழுத்து சேர்த்து மாய வித்தையை செய்தவர்தான் நம்ம இசைஞானி. சின்ன மாற்றம் கூட கதைக்கும் பாடலுக்கும் மேன்மையை ஏற்படுத்தும் என்பதை இசைஞானி பல சந்தர்ப்பங்களில் இப்படி செய்து நிரூபித்துள்ளார் என்று ஒரு கட்டுரையில் மு. மேத்தா அவர்கள் கூறியுள்ளார். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.